வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, வள்ளலார் பெருவழியில் பன்னாட்டு படிப்பகம், அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டடி சென்டர் என்ற ஒரு சூழ்ச்சியான ஒரு செயலை திராவிட முன்னேற்றக் கழகம் கொண்டு வருவதை தடுத்து இன்று நடக்க இருந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான அரசு ஒரு அவசர நிலை பிரகடனத்தை ஏவி விட்டிருக்கின்றதா அல்லது ஒரு நெருக்கடியான நிலையை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க நினை நினைக்கின்றதா என்பதை புரிந்து கொள்ள முடியாத சூழலில் இன்று தமிழக அரசினுடைய தமிழகம் முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய வீட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கின்ற அந்த போக்கை என்னவென்று சொல்வது என்று தெரியவில்லை. குறிப்பாக இந்த நேரத்தில் தேர்தல் நடைமுறை சட்டம், தேர்தல் விதிமுறை சட்டம் வந்து அமலில் இருக்குது. அதனால் வந்து இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை நீங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை தடுப்பதற்கான சட்ட விதிகளை கொண்டுட்டு வருது. உண்மையில் இந்த நிகழ்வானது சற்றேறக்குறைய ஒரு மா ஒரு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே தொடங்கப்பட்டது. இது மாதிரி நாங்கள் வந்து இந்த தேதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்த இருக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக வெளியிட்டாச்சு. அதன் பிறகு அங்கே உள்ளே இருக்கின்ற, அதாவது க வடலூரில் இருக்கின்ற கடலூரினுடைய பொறுப்பாளர்கள் முறைப்படி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளையும் அணுகியிருக்கிறாங்க. அதே போல் அந்த சரகத்திற்கு உட்பட்ட டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎஸ்பி இவர்களையும் அனுமதிக்க அணுகியிருக்காங்க. அணுகும் பொழுது இன்றைக்கி இல்லைங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இழுக்கடிச்சதோடு மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிலையில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த தேர்தல் நடத்தும் அதிகாரியானது அதிகாரியானவர்கள் இதற்கு அனுமதி கொடுக்கின்ற அந்த அதிகாரம் வந்து என்னகிட்ட இல்லை, நீங்கள் வந்து டிஎஸ்பியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்புறம் டிஎஸ்பியை போய் எழுத்து மூலமாக உள்ள கடிதத்தோடு பார்க்கும் பொழுது டிஎஸ்பி என்னென்னா, இதற்கு அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் எனக்கு இல்லை, நீங்கள் தேர்தல் நடத்தும் அதிகாரியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி சொல்ல, சரி ஒரே நேரத்தில் ரெண்டு பேரையும் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாரார் வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியையும் இன்னொரு குறிப்பிட்ட சாரார் வந்து அந்த டிஎஸ்பியும் போய் அணுகும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே இல்லை, அனுமதி இல்லை, அதாவது க கடிதத்தையே வாங்க மறுத்தாங்க முதல்ல. அதன் பிறகு கடிதத்தை வாங்கி கொண்டு அனுமதி இல்லைன்னு ஓரலாக சொல்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு, அதாவது நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்ட குறிப்பிட்ட தேதியிலிருந்து சரியாக ஒன்றரை நாளுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வழக்கமாக என்ன செய்வாங்க? வழக்கமாக அரசினுடைய கொடுங்கோன்மையை, அரசு அரசினுடைய அதிகாரத்தை எதிர்த்து நம்ம ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ செய்யும் பொழுது என்ன செய்யும்னா, இந்த அரசு வந்து அனுமதி கொடுக்கலங்க, நீங்கள் நடத்துகிறபடி நடத்துங்க, ஆனால் உங்கள் மீது வழக்கு வரும் அப்படின்னு சொல்கிறதோட அந்த புள்ளிகளோடு நின்றோம். அப்போ அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன, சரி அனுமதி கொடுக்கவில்லை, ஆனாலும் திட்டமிட்டபடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம், வழக்கு தானே கூடுதலாக வரப்போகுது, வழக்கு வரும் பொழுது வழக்கை எதிர்கொண்டு கொள்வோம் அப்படிங்கிற ஒரு போக்கு வந்து எப்பயுமே நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்கும். அப்போ அதன் அடிப்படையில் தான் வழக்கு வர விட்டு பேசிக்கலாம், இது நம்ம இப்போ திட்டமிட்டபடி நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணப்பட்டது. அதிகாலை, அதாவது முத நாள் வந்து ஏற்பாடு, அதாவது வ வடலூரில் எந்த சிக்கலும் பண்ணிட்டோம்னா அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடலூரில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கின்ற பொறுப்பாளர்கள்ட்டமோ வேறு எந்த யாருக்கிட்டையுமோ எதுவுமே சொல்லலை. ஆனால் கூடுதலாக பார்த்தீங்கன்னா வடலூருக்கு வெளியில் வெளியில் உள்ள தமிழகம் முழுமைக்கும் உள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் அதிகாலை நாலு மணிக்கே போய் நாங்கள் உங்களை வந்து வீட்டு காவலில் வைக்கிறோம். சில பேரை வந்து வீட்டு காவல்லையே வச்சுருக்கிறாங்க, சில பேரை வந்து நீங்கள் போனாலும் போயிடுவீங்க, நீங்கள் காவல் நிலையத்தில் வந்து உட்கா உட்காருங்க அப்படின்னு சொல்லி தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, கரூர், திருச்சி, அரக்கோணம், கோயம்புத்தூர், இன்னும் அங்கே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர். தஞ்சாவூரில் வந்து பெரும்பாலும் அந்த பட்டியலில் தஞ்சாவூர் வரல. இருந்த பொழுதும் தஞ்சாவூருக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சில இடங்களில் வந்து காவல்துறை வந்து கெடுபிடியை காட்டியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் மன்னார்குடி, மன்னார்குடி அங்கிட்டு நாகப்பட்டினம், இப்படி எல்லா இடங்களிலையும் இங்கே இப்போ அரியலூர், பெரம்பலூர், இப்படி எல்லா இடங்கள்லையும் காவல்துறை என்ன செஞ்சுருக்குன்னா அந்த முக்கிய நிர்வாகிகளினுடைய வீட்டில் அதிகாலையே போய் உட்காந்து உங்களை வீட்டு காவலில் வச்சுருக்குறோம், நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிற இடத்துக்கு போகக்கூடாது, நீங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கன்னியாகுமரியிலேருந்தெல்லாம் வரணும்னா அதிகாலை கிளம்பியெல்லாம் வர முடியாது. அவங்க வந்து முதல் நாள் இரவே கிளம்பி வந்தால் தான் வடலூரை வந்து அடைய முடியும். ஆனாலும் இந்த தமிழக காவல்துறை என்னென்னா அதிகாலையில் தான் போய் அவங்களுக்கு காவல்துறையினுடைய அந்த நெருக்கடியை அந்த காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இதை தாண்டி சத்யபாமா அம்மையார் அவங்க அந்த கரூர் கரூர் சித்தர், அந்த பதினெண் சித்தருடைய அவங்க வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் திருவாசகம் தேவாரம் ஓதிட்டு வரும் பொழுது அவர்களை வந்து அனுமதிக்கலை, அனுமதிக்காமல் வந்து கைது பண்ணி வச்சுருக்குது. அதே போல் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமையாக தலைமையேற்று நடத்த இருந்த ஐயா maniyarasan அவர்களை வந்து வீட்டு காவலில், வீட்டு காவல்லன்னா என்னென்னா அவர் வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. முதல்ல வந்து உளவு துறை பிரிவு வந்து பார்த்துருக்கு, அதன் பிறகு காவல்துறை வந்து அவரை வீட்டு காவலில் வச்சுருக்கு. அதே போல் தெய்வத்தமிழ் பேரவையை சார்ந்த தமிழர் தேசிய பேரியக்கத்தை சார்ந்த தோழர்கள் அங்கங்கே இப்போ திருச்சி, தஞ்சாவூர் அது மாதிரியான இடங்கள் எல்லாம் வீட்டு காவலில் வச்சுருக்கிறாங்க. இப்போ இதற்கு இடையில இவர்கள் சொல்ல நினைக்கிறது என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது இந்த முன்னே முன்னேற்பாடை செய்கின்ற வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சி, தெய்வத்தமிழ் பேரவை இவர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. என்னன்னா, இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுல என்ன சிக்கல்னா, கோர்ட்டை பொறுத்தவரையிலையும் ஏ டு இசட் வந்து தேர்தல் நடைமுறை சட்டம் இதற்கு வந்து எதிராக நீங்கள் செயல்படக்கூடாதுன்னு ஒரே வார்த்தை. தேர்தல் முடிஞ்சிருச்சுடா, தமிழ்நாட்டில் தேர்தல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்டக்க ஆக போகுதுடா, இங்கே தேர்தலை இங்கே வந்து வள்ளலார் பெருவழிக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்யறதுனால வ வட மாநிலத்தில் இருக்கின்ற அல்லது தேர்தலை சந்திக்க இருக்கின்ற எந்த கட்சிக்கும் எந்த பாதிப்பும் இல்லைடா. இன்னொன்று, இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுலையோ போராட்டம் நடக்கிறதுலையோ, வடலூரில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கிறதுலையோ அங்கே வாக்கு எண்ணிக்கைக்கு ஆக வைக்கப்பட்டிருக்கிற பெட்டியை போய் எவனை உடைச்சி ஏற்கனவே போட்ட கட்சியினுடைய அந்த இதை எடுத்து நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்துது, நாம் தமிழர் கட்சி வந்து அதை எதிர்கொள்ளுது, அதனால நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா ஓட்டையும் மாற்றி போட போகிறது இல்லைடா அப்படின்னு இந்த அறிவிற்கு, மனித அறிவிற்கு எட்டிய மாட்டில் சொல்லியாச்சு. ஆனாலும் இவங்க வந்து கழுதன்னா கர்றம், குதிரைன்னா குர்ரம் அப்படின்ற ஆளுங்க, வாழனாலே அடிப்போங்கிற ஆளுங்க, தேர்தல் நடைமுறை சட்டம் இருக்குங்க, அதனால நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இதற்கான அனுமதி மறித்திருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த செய்தியானது தெரி ஒரு நடுநிலை ஊடகங்கள் அங்கங்கே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற நிர்வாகிகளுடைய அந்த படங்களோடு வந்து முக்கியமான செய்தி ஊடகங்கள் போட்டிருக்கு. ஒரு சில காட்சி ஊடகங்கள் இந்த பேப்பர் கிளிப்பாக போட்டிருக்கு. அச்சு ஊடகங்கள் நாளைக்கு என்ன போட போகுதுன்னு தெரியல. இதற்கிடையில் ஐயா maniyarasan அவர்கள் தொடர்பு கொண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அங்கங்கே நீங்கள் முன்னெடுப்பை எடுங்க, கைது பண்ணால் கைது பண்ணுற இடத்துல நீங்கள் கைதாகிக்கங்க, இது ஒரு செய்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சரி, இது திட்டமிட்டபடி நம்ம நடத்த இருந்த நடப்பை நமது பிள்ளைகளை ஆங்காங்கே வந்து வீட்டு காவலில் வைக்கிறதன் மூலமாக இந்த அரசு வந்து தடுக்க நினைச்சிருக்கு. அதாவது அண்ணன் seeman அவர்களும் சென்னையை விட்டு கிளம்பி வருகின்ற அந்த இடத்துல செங்கல்பட்டு அந்த டோல் பூத்துக்கிட்ட வச்சு அண்ணன் seeman அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை வெளிப்படுத்திருச்சு, அதாவது காவல்துறை வெளிப்படுத்திருச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு பொழுது எல்லா இடத்துலையும் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த இடத்துல கைதாகி அன்று மாலை சாயங்காலம் வரலையும் அவங்களுடைய தடுப்பு காவலில் வைத்து ஆறு மணிக்கு மேலே அவங்க வெளியிட்ட பிறகு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால், முறைப்படி இது இவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டாங்க, இவங்களை கைது கைது செஞ்சு நம்ம அடைச்சி வெளியில் விட்டுட்டோம், அதனால இதோட இது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இது இருக்கக்கூடாது. இந்த ஆர்ப்பாட்டமானது இவர்களால் தடை செய்யப்பட்டாலும் பிரிதொரு நாளில் இவங்க சொல்கிறாங்க இல்லையா, நோண்டி சாக்கு இந்த தேர்தல் நடைமுறை சட்டம், இந்த சட்டத்தை எல்லாம் அது காலாவதி ஆகும் இல்லையா, ஜூன் நாலாம் தேதி வரலையும் இந்த சட்டம் அமலுக்கு இருக்கும். ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த தேர்தல் நடைமுறை சட்டம் வந்து காலாவதி ஆயிரும். அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் யார் பின்னாடி ஒளிஞ்சு கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த போராட்டத்தை தடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியைத்தான் அண்ணன் seeman அவர்கள் இந்த பொது வெளியில் எழுப்ப விரும்புகிறாரு. அப்போது நாலாம் தேதி, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு இது முறைப்படி அனுமதி பெற்று, நீதிமன்றத்தால் அனுமதி பெற்று தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் இன்றைக்கி தடுப்பு காவலில், வீட்டு காவலில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை வைத்தீர்களோ அங்கங்கள்ல இருந்த அணி அணியாக நாம் வடலூரில் கூடுகின்ற ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சியும் வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் இணைந்து செய்யும். இதுதான் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் சொல்ல நினைக்கின்ற செய்தி. மு க ஸ்டாலின் அவர்கள் இதன் மூலமாக சொல்லுகின்ற செய்தி என்னென்னா, நாங்கள் எப்பாடுபட்டாவது அல்லது எங்களால் நேரடியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்த முடியாவிட்டாலும் தேர்தல் கமிஷனுடைய நடைமுறை சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தின் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டுனாலும் இதை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சியை வந்து பார்த்தவர்கள், எதிர்கொண்டவர்கள் அப்படின்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, இது seeman அவர்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற எமர்ஜென்சி. இதை உங்களுடைய எமர்ஜென்சி எப்படி இருக்கும், உங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளுக்கும் நன்றாக தெரியும் என்பதை இந்த காணொலி பதிவினுடைய வாயிலாக பதிவு செய்து, மு க ஸ்டாலின் அவர்கள் முழுமனதோடு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு வள்ளலார் பெருவழி அமைந்திருக்கின்ற அந்த இடத்தில் நடத்த இருக்கின்ற கட்டுமான அந்த திட்டத்தை பின்வாங்கி கொண்டு, நீங்கள் மெரினா கடற்கரையில் இதே வள்ளலாருக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே ஒரு தியான மண்டபம், அதே போல் அவர்களுடைய புகழை, அவருடைய சமரச சுத்த சன்மார்க்க அந்த நெறியினை போதிக்கின்ற அந்த கூடங்களை அமைத்து, தியான மண்டபங்களுடன் கூடிய கூடங்களை அமைத்து நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். உங்கள் புகழ் ஓங்கும். வள்ளலார் புகழ் ஓங்குகின்ற அந்த இடத்துல கருணாநிதி பெத்தமகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டிய இந்த கட்டடம் என்ற அந்த புகழும் ஓங்கும். மாறாக குறிஞ்சிப்பாடி எம்எல்ஏ அவர்களினுடைய துணையோடு, இதே துர்கா ஸ்டாலின் அவர்களினுடைய உறவினர்களுடைய ஒப்பந்தக்காரரினுடைய துணையோடு நீங்கள் வள்ளலார் பெருவெளியில் ஒரு அங்குல நிலத்தை கூட கையகப்படுத்த முடியாது என்பதை பதிவு செய்து, நீங்கள் இந்த தடை எங்களுக்கான ஒரு உத்வேகமாக எடுத்துக்கொண்டு ஜூன் நாலுக்கு பிறகு இதைவிட வீரியமாக போராடுவோம் என்பதையும் இந்த காணொளி பதிவின் வாயிலாக பதிவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு காணொளி பதிவில் நாம் இணைவோம். இன்று தடைப்பட்ட இந்த வள்ளலார் பெருவழி மீட்பு போராட்டமானது இதைவிட பன்மடங்கு வீரியமாக பெரிதொரு நாளில் நடக்கும் என்பதை அண்ணன் seeman அவர்கள் அறிவித்து அறிவுறுத்தியிருக்கிறார் என்பதையும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.